Welcome to Mangotree Learning Hub. ஆங்கிலம் கற்று சரளமாக பேசுவதன் மூலம் மனதை மேம்படுத்துங்கள். Learning English through Tamil. தினமும் 20 ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய vocabulary திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Day 18. Regular verbs, வினைச்சொற்கள். செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான present, past மற்றும் past participle ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். நேசி. Love. Loved. Loved. For example, அவர்கள் தங்கள் நாட்டை நேசித்தனர். They loved their country. தேவை, வேண்டும். Need. Needed. Needed. For example, எங்களுக்கு உணவு தேவைப்பட்டது. We needed food. கவனி. Notice. Noticed. Noticed. For example, அவர்கள் மாற்றத்தை கவனித்தனர். They noticed the change. கீழ்ப்படி. Obey. Obeyed. Obeyed. For example, அவர் ஆசிரியருக்கு கீழ்ப்படிந்தார். He obeyed the teacher. விரும்பிக் கொடு, வாய்ப்பு கொடு. Offer. Offered. Offered. For example, அவர்கள் உதவியை வழங்கினர். They offered assistance. Irregular verbs, வினைச்சொற்கள். படி. Read. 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 For example, நான் புத்தகம் படிக்கிறேன். I read a book. படு. Lie. Lay. Lain. For example, அவள் நிம்மதியாக படுத்திருக்கிறாள். She lies peacefully. பந்தயம் கட்டு. Bet. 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 For example, நான் விளையாட்டில் பணம் பந்தயம் கட்டுறேன். I bet on the game. பரப்பு. Spread. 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 For example, அவள் செய்தியை பரப்பினாள். She spread the news.
பற. Fly. Flew. Flown. For example, பறவை வானத்தில் பறக்கிறது. The bird flies in the sky. நாம் தினமும் பயன்படுத்தும் Adjectives வார்த்தைகளை ஆங்கிலத்தில் கற்றுக்கொள்ளலாம். கஞ்சன். Stingy. For example, அவர் ஒரு கஞ்சத்தனமான மனிதர். He is a stingy man. பெருமை உடைய. Proud. For example, அவள் ஒரு பெருமை உடைய பெண். She is a proud girl. உதவியற்ற. Helpless. For example, அவர் ஒரு உதவியற்ற மனிதர். He was a helpless man. வெறுப்பான, வெறுக்கத்தக்க. Hateful. For example, அவர் ஒரு வெறுக்கத்தக்க உரையை நிகழ்த்தினார். He delivered a hateful speech. விசுவாசமான. Loyal. For example, Ram தன் முதலாளிக்கு விசுவாசமான மனிதர். Ram is loyal man to his boss. விசுவாசமற்ற. Disloyal. For example, Saravanan ஒரு விசுவாசமற்ற மனிதர். Saravanan is a disloyal man. சுத்தமான. நீட். For example, அவர் எப்போதும் சுத்தமான ஆடையில் உள்ளார். He always wears neat clothes. குழப்பமான, ஒழுங்கற்ற. Disorganized. For example, அவர் ஒழுங்கற்ற அறையில் வசிக்கிறார். He lives in disorganized room. சத்தமாக. Loud. For example, இந்த மணி சத்தமாக சத்தம் எழுப்புகிறது. This bell makes loud noise. சீரான, நிதானமான. Relaxed. For example, அவன் ஒரு நிதானமான மனநிலையுடன் இருக்கிறான். He has a relaxed mindset. இன்று 20 தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள். வாக்கியங்களை அமைக்க தேவையான அடிப்படை ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது. அந்த வீடியோக்களை பார்த்து இந்த 20 வார்த்தைகளை போட்டு புதிய வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறு 20 வார்த்தைகளுடன் மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம். Mango Tree Learning Hub YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க.
Instagram, WhatsApp, Facebook link டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.